T N three sixty Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. இன்னைக்கு வந்து நம்ம ஐயப்ப சுவாமியை எப்படி நம்மளே வரையலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்னதாக ஒரு முயற்சி நம்ம சுவாமி ஒருத்தர் மேற்கொண்டிருக்காரு. அவர் வரையக்கூடிய இந்த முயற்சியை நீங்களும் பயிற்சியை எடுத்துக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. இந்த மாதிரி ஒரு போர்டில் ஐயப்பனை மனசார சாமியினுடைய சரணம்லாம் சொல்லிகிட்டே தான் அவர் வரைகிறாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வரையக்கூடிய இதில் முகத்துக்கான முதல் அமைப்பு போட்டிருக்கோம். போட்டுட்டு தலையில் பகவான் ஐயப்பனுடைய கிரீடம், இந்த கிரீடத்தில் வந்து இது மாதிரியான கோடுகளை நம்ம கொடுத்துருக்கோம். இது வந்து சுவாமியினுடைய தலை முடி, செடா முடி இருக்கு இல்லையா, சுவாமிக்கு மணிமகுடம் இருக்கக்கூடிய அந்த முடி. அது வரைஞ்சதுக்கு பிறகு கழுத்து பகுதி, இந்த கழுத்து பகுதியில் ஆபரணங்கள்லாம் இருக்கிற மாதிரி நம்மளே ஒரு பாவனையை நினச்சிக்கிட்டு இந்த ஆரம் இருக்கக்கூடிய பகுதியை வரைஞ்சாச்சு. இது வரைஞ்சதுக்கு பிறகு இதில் கொஞ்சம் டிசைன்ஸ் எல்லாம் நம்ம கொடுத்துட்டே மெல்ல மெல்ல அந்த டிசைனாக வரைகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து மணிமாலை, அதற்கு அடுத்தபடியாக ஐயப்பனுக்கு இன்னொரு ஆரம் மாதிரியான ஒரு அமைப்பு ஆபரணத்தை இது மாதிரியான டிசைன் வந்து அதில் கொடுத்து வரைகிறோம். இது வந்து இந்த மாதிரி நீங்கள் மாலை போட்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் இது மாதிரியான பயிற்சிகள் உங்களுக்கு ஒரு நல்ல அனுபவத்தை கொடுக்கும். இப்போ வந்து கை வந்து பார்த்தீங்கன்னா சின்முத்திரையினுடைய இருக்கக்கூடிய கை வந்து சுவாமி ஐயப்பனுடைய கால் மேலே இருக்க மாதிரி வரைஞ்சிருக்கோம். இப்போ அடுத்தபடியாக இந்த பக்கம் இருக்கக்கூடிய கையில் வரைஞ்சிட்டு இந்த டிசைன் வந்து ரெண்டு கையினுடைய பகுதியில் கொடுத்துருக்கோம். கொடுத்துட்டு சுவாமியினுடைய இரண்டு கால்களையும் சேர்க்கக்கூடிய ராஜயோகம் கூடிய ராஜப்பட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியதை வரைகிறோம். யோக பட்டம்னு பேர் அதுக்கு. இது வந்து சுவாமிக்கு இரண்டு கால்களையும் சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு உன்னதமான யோக நிலை. இந்த தவ நிலையை குறிக்கக்கூடியதான் யோக பட்டம் அப்படிங்கிற அமைப்பு. இப்போ சுவாமியினுடைய பாதங்களை வரைய போகிறோம். சுவாமி அமர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய அமைப்பில் இப்போ பாதங்களை வரையலாம். இப்போது சுவாமியுடைய பாதங்களை வரைஞ்சிட்டோம். பாதங்களில் இருக்கக்கூடிய சதங்கை அது வரைஞ்சிருக்கோம். வரைஞ்சிட்டு சுவாமியினோட பீடம், இந்த பீடத்தில் வந்து பார்த்திங்கன்னா தாமரை இதழ்கள் மாதிரி வரைஞ்சி கொடுக்குறோம். இது மாதிரி பொறுமையாக வரைஞ்சிங்கன்னா ரொம்ப அழகாக வந்துடும். இது ஒரு சிறிய முயற்சி தான். இதை விட இப்போது அந்த பாதத்துக்கு கீழே இருக்கக்கூடிய பீடத்தில் இதழ்களை வரைகிறோம். இது மாதிரியும் நீங்களும் இந்த மாதிரி இதழ்களை வரையலாம். வரைஞ்சி பார்த்துட்டு அந்த பீடத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அமைப்பை இது மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. இது ஒரு சிறிய ஒரு முயற்சி தான், நீங்களும் இதை மாதிரி பண்ணலாம். இப்போ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா காது. இப்போ இந்த காது பகுதிக்கு இப்படி இந்த மாதிரி ரெண்டு ஷேப் கொடுத்துட்டு அந்த ரெண்டு ஷேப்க்குரிய டிசைன்களை சும்மா வரைஞ்சிருக்கோம். அதற்கு அருகாமையிலே வந்து பாருங்கள், இந்த மாதிரி டிசைன் கொடுத்துட்றோம்ல, இந்த மாதிரி. இது ஒரு சிறிய முயற்சி. நீங்கள் முடிஞ்சால் நீங்களும் குழந்தைங்க முக்கியமாக இதை ஐயப்பனை வரைகிறத ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்காக தான் இந்த ஒரு முயற்சி கொடுத்துருக்கோம். இது எங்களுக்கு ஒரு முயற்சிங்கிறதுனால நாங்கள் இதை பண்ணியிருக்கோம். நீங்களும் முயற்சி பண்ணுங்கள். அதோட சிறப்பாக இருக்கக்கூடிய ஃபோட்டோஸை எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. அதையும் நாங்கள் அப்லோட் பண்ணி எல்லாருக்கும் காமிக்கலாம் உங்களோட வீடியோஸையும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு மேலே காதை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த சந்திர பிறை போன்ற அமைப்பு வந்து வரைஞ்சிக்கலாம். இப்போது சுவாமிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பிரபை, அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இந்த மாதிரியான கீற்றுகள் மாதிரியே இருக்கும். இது வந்து சுவாமிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பிரபை மாதிரியான ஒரு அமைப்பு. அது சுவாமியோட சேர்ந்து தான் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா இதில் கூட வந்து பின்னாடி தலையில் கிரீடத்துலேருந்து அதை வரைஞ்சிருக்கோம். இப்போ வந்து ரொம்ப முக்கியமான பகுதியாக இருக்கக்கூடிய கண், மூக்கு, வாய் இதெல்லாம் வந்து எவ்வளோ பொறுமையாக பண்ண முடியுங்கிறத பாருங்கள். இது மாதிரி தான் கொஞ்சம் கரெக்ஷன் இருந்தால் சரி பண்ணிவிட்டு திரும்ப இந்த கண்ணு மூக்கெலாம் கொஞ்சம் பொறுமையாக தான் பண்ண முடியும். அதனால் இந்த கண்ணு மூக்கு பகுதிகள்லாம் ரொம்ப நுட்பமாக பொறுமையாக வரைஞ்சிக்கோங்க. ஓம் ஆபத் பாந்தவனே சரணமையப்பா. இப்போ கழுத்து பகுதியிலேருந்து வரக்கூடிய மாலை, ரெண்டு பக்கமும் வரக்கூடிய மாலை போன்ற ஒரு அமைப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சுவாமியோட ரெண்டு பக்கமும் கழுத்துலேருந்து கீழே வரா மாதிரி வரைஞ்சிக்கலாம். அது வந்து தாமரை மாதிரி வந்து கீழே ஜாயிண்ட் ஆகிற மாதிரி ஓப்பன் பண்ணி விடலாம். இந்த பக்கமும் அதே மாதிரி வரைஞ்சி கொண்டு வரோம். வரைஞ்சி கொண்டு வந்து கீழே வந்து அது தொங்குற மாதிரி கொண்டு வந்து இந்த இடத்துலையும் விட்டுடலாம். இப்போது சுவாமிக்கு பின்னாடி இருக்க மாதிரி திருவாச்சி, இந்த திருவாச்சி வந்து சாமியினுடைய பீடத்திலிருந்தே தொடங்கும். இந்த திருவாச்சிக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த யாழியினுடைய முகத்தை வரைஞ்சிட்டு அதற்கடுத்தது இந்த திருவாச்சிக்கு டிசைன்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிக்கலாம். இப்போ இந்த யாழியினுடைய முகத்தை வரைஞ்சிட்டோம். வரைஞ்சிட்டு அதற்கு பிறகு திருவாச்சிக்கு தனிப்பட்ட முறையில் டிசைன் கொடுக்கும்போது இங்கே இன்னொரு லைன் கூட சேர்த்துக்கலாம். மேற்படி இன்னொரு லைனும் வந்து இதே மாதிரி சாதாரணமாக ஒரு லைன் போட்டிங்கனாலே போதும். அந்த இப்போது அந்த திருவாச்சிக்கு டிசைன் கொடுத்து வரையலாம். இந்த பக்கமும் வந்து திருவாச்சிக்கு ஒரு டிசைன் வந்து கொடுத்து இதே மாதிரி பொறுமையாக லைன் வந்து கொடுக்குறோம் பாருங்கள். இது வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்ன டிசைன் இருக்கும் நீங்கள் வரையலாம். உங்களுக்கு இது மாதிரி வரைகிற ஒரு ஆர்வம் இருக்குது அப்படின்னா அந்த வீடியோஸும் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். அதை கூட வீடியோவை நம்ம அப்லோட் பண்ணலாம் எல்லாருக்கும். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப முக்கியமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ஓய்வு நேரத்தில் இந்த மாதிரி ஐயப்ப படத்தை வரைஞ்சி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அந்த திருவாச்சிக்கு வெளியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு டிசைன் வந்து கொடுத்துட்டே இருக்கோம். அந்த டிசைன் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி கொடுத்துருக்கோம். நம்ம புது விதமான முயற்சிகள் இன்னும் ரொம்ப நுட்பமாக பண்ணுறதுனாலும் பண்ணலாம். இப்போ இந்த திருவாச்சியை கொண்டு வந்து கீழே இருக்கக்கூடிய பீடத்தோட சேர்த்தாச்சு. இப்போ வந்து இந்த பக்கமாக ஒரு விளக்கு வந்து சாஸ்தா விளக்கு வந்து எரியிற மாதிரி போட்டுட்டு அந்த விளக்குலேருந்து தீபம் வரா மாதிரி போட்டிருக்கோம். இப்போ வந்து சுவாமிக்கு கீழே வந்து வெத்தலை பாக்கு, தேங்காய், பழம் இது மாதிரி முதல்ல வெத்தலை பாக்கு பழம் வரைஞ்சிச்சு. இப்போ தேங்காய் இருக்க மாதிரி அந்த தேங்காவும் வரைஞ்சிருக்கோம். வரைஞ்சிட்டு அதற்கு கொஞ்சம் பக்கத்துலேயே வந்து ஊதுபத்தி இருக்க மாதிரி அந்த ஊதுபத்தி ஸ்டாண்டும் வரைஞ்சி அதுலேருந்து தூபம் வரா மாதிரியும் வரைஞ்சாச்சு.
ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கற்பூரம் காமிக்கிற தீபாராதனை தட்டு ஐயப்பனுக்கு வரைஞ்சாச்சு. பக்கத்தில் மணி வரைஞ்சாச்சு. வெத்தலை பாக்கு, பூ, பழத்தோட ஊதுபத்தி வரைஞ்சிருக்கோம். இந்த மாதிரி ஐயப்பனை குழந்தைங்கள முதல்ல வரைய சொல்லுங்கள். குழந்தைங்களுக்கு வரைகிற பயிற்சியை கற்றுக் கொடுங்க வீட்டில். இது மாதிரியே சாமி படங்கள் வரையலாம். நம்ம ஒரு புது முயற்சி ஐயப்பனை வரைஞ்சிருக்கோம். இப்போ எல்லாரும் நிறைய பேர் ஐயப்பனுக்கு மாலை போட்டு விரதம் இருப்பீங்க. இந்த விரத காலத்தில் நமக்கு நேரம் கிடைக்கும்போது இது மாதிரியான படங்களை வரைந்து உங்களோட நேரத்தையும் ஐயப்பனுக்காக செலவிடுங்க. இது மாதிரி குழந்தைகள் வரைகிற படமோ இல்லை நீங்கள் வரைந்த படத்தையும் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாங்களும் நீங்கள் வரைஞ்ச படம் அல்லது வீடியோவை கண்டிப்பாக வந்து அப்லோட் பண்ணுறோம். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். புதுசாக சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.